தெரியல.
எடா சொல்ற?
நான் பயங்கரமான ஆளு.
பயங்கரமான திருடுறாளா?
திருடரா மந்திரவாதி.
ஐயோ மந்திரவாதியா?
தொட்டு பேசாத.
தொடக்கூடாது, சாப்பிட்டுருவியா?
ஆமா.
டேய் மந்திரவாதி நிமிட்ட நான் அடிச்சதுக்கு மன்னிச்சிரு.
முன்னிச்சிரா அப்படி சொல்லு.
இல்ல மன்னிச்சிரு, ஏதாவது பண்ணி விட்டுறாத.
ஆ ஆமா.
மந்திரவாதின்னு சொல்றியே, என்ன நான் செய்வேன்?
மந்திரம் தந்திரம் ஊடுமேறுது.
தந்திரம் எவ்வளவு வாங்குற?
எதுக்குடா அட்டிச்சுனா பல்லு அல்ல உழுந்து போயிடும்.
நாளைக்கு எங்க ஊருக்கு ஒரு இதாண்டா ஊடு மேயிறதுன்னு.
கூடு விட்டு கூடு பாய்வது.
ஊடு விட்டு ஊடு போந்தா கத்தி போட்டு வச்சு விடுவாங்க.
ஏய் என்னடா மந்திரத்தால அங்கிருந்து இங்க தான்.
ஓ, ஏன் உடம்புல இருந்து உன் உடம்புக்கு போறது?
உன் உடம்புல எங்க வருவேன்? ஆம்பளை பொம்பளையா பண்ணுவேன், பொம்பளை ஆம்பளையா பண்ணுவேன், மனுஷனை குரங்கு ஆக்குவேன், குரங்கு மனுஷனாக்குவேன், கம்பத்துல தலைகீழா நடப்பேன்.
அடே சண்டாளா. என்னடா சொல்ற? தலையில நடப்பியா?
சரியா? ஏ போனா போகட்டும்.
சரி.
ஏ வருதா? நான் யார் தெரியுமா?
யாரு?
அவரத்தில் ஈட பேசக்கூடிய நகைச்சுவை நடிகர். ஆமா, என்னென்ன கேட்கறீங்க? நீங்களா யாரு?
யோ, நாங்களாம் நாடகக்காரியா?
ஓ, 10 கிலோமீட்டர் எவ்வளவு காசு வாங்குற?
என்னது நாடகக்காரி இல்லப்பா, நாடகக்கார்.
வாடகை உட்காருங்கிற நாடகக்காரன் என்ன?
விடிய விடிய கலவை கவலையை போக்கும் கலை தெருக்கூத்து நடிகர்கள்.
என்னது கலவையா?
கலவி கலவி இல்லடா, கவலை கவலை.
கவலை கவலை போக்கக்கூடிய
ஆமா, தெருக்கூத்து நாடக நடிகர்கள். நடிகர் நடிகர் நாங்க தான்டா.
நீங்களா? நீங்களா
என்னடா பண்ற?
எங்க நீங்களா சூத்தாடுறீங்க?
கூத்து ஆடுறீங்களடா? கூத்து தெருக்கூத்து நாங்க தான் ஆடுறோம், வீட்டுல இருக்கிறீங்க ஆடுறது இல்ல.
ஓ, கூத்தாடி விட்டாரா? சரி, உங்களை தான் தொலைகிட்டு இருந்தேங்க.
எதுக்கு
உங்க நாடகம் இன்னைக்கு எதுக்கு வச்சிருக்கீங்க? என்ன காரணம்?
நானே சொல்லிட்டு வர சொல்லி.
சீக்கிரம் வர சொல்லு. எவ்வளோ நேரம் நின்று? ஐயா வணக்கம். இந்த மாதிரிலாம் என்ன பண்ணாத. சரி, நீங்க தான் ஏன் நோவா இருக்குது, ஏன் அப்படி வந்து போயிட்டு இருக்கிறீங்க? வா.
உனக்கு நோவு இருக்குது, ஏடிசி நோவு.
சரிங்க வா. யோ, இன்னைக்கு எல்லாம் வந்திருக்கிறீங்க அண்ணா, இங்க வந்திருக்கிறீங்களே, நீங்க என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன்.
யோவா மாவான உள்ள
சோத்துக்கு வந்தீங்களா?
இருந்த போதிலும் நீங்க பேசுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆமாங்க, இருக்கட்டும்.
இன்று காட்டுக்கு நாடு மகாநாடு பேரு பெருமை வாய்ந்துட்ட இன்னும் ஆர் தாளையூர் அப்படி என்றால் என்ன?
ம் ஆமாங்க. ஆ ம் ஆமாங்க. அப்படி என்றால் என்ன?
அக்ரஹாரம் தாளையூர், அக்ரஹாரம் தாளையூர் தானே?
ஆமாங்க.
இன்னும் அக்ரஹாரம் தாளையூரிலே எழுந்து அருள் பாலிக்கக்கூடிய இன்னும் சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் ஆர் தாளையூர் கிராமத்திலே வரட்டேரியில் அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ வடபத்திர காளியம்மன் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் சார்பாக இரண்டாம் ஆண்டு அன்னதானம் மற்றும் ஊர் பொதுக்கூத்து நாடக விழாவை முன்னிட்டு இன்று ஓரிரு நாடகமாகப்பட்டு இந்த காளியம்மன் திருவிழா அரங்கேற்றம் செய்து வைத்திருக்கிறார்கள் ஊர் பொதுமக்கள்.
ஆ ஆ ஆமாங்க. ஆமா ஆமா. ஆ சரி. ஆ ஆமாங்க ஆமாங்க. ஆமா, ஊர் பொதுமக்கள்.
நாடகம் வைத்த நல்ல உள்ளங்களும் நமது நாடகத்தை காண வந்திருக்கும் சுற்று வட்டார ரசிக பொதுமக்கள் இல்லையா, எல்லோருக்கும் நம்முடைய தாரமங்கலத்துக்கு அருகாமை கூடிய ஆரூர்பட்டி
ம் ஆமாங்க. ம்
தம்பி அந்த துண்டு போட்டுட்டு இருக்கிறாருல, அவரை கூப்பிடு.
சரஸ்வதி நாடக சபா சார்பாகவும் ஜி ராஜமாணிக்கம் வாத்தியாருடைய சார்பாகவும்
சார்பாகவும்
போ போ போ,
ஆமாங்க.
எல்லோருக்கும் பணிவான முதல்கண் நன்றி கலந்த வணக்கங்களை
அவர் கொஞ்சம் கூப்பிட்றா. அதான்
வணக்கம் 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 வணக்கம்.
சமர்ப்பிக்கிறோம்.
உட்காந்துட்டு இருக்கிறார்ல, போ போ.
சரி, அப்படி இருந்தாலும் இன்று அரங்கேற்றம் செய்திருக்கக்கூடிய நாடகமாகப்பட்டது ஆடாத அறங்கூத்து ஆடினாலும் அர்ஜுனன் தபசு நாடகத்திற்கு ஈடு இணை ஆகாதான்.
ஐயா, இன்னைக்கு வச்ச நாடகம் என்னங்க? கலையின் மேடையிலே. ஆமாங்க. ஆமாங்க ஆமாங்க.
அப்படிப்பட்ட ஒரு பக்திமயமான நாடகம்.
ஆமா, ஆமா ஆமா.
நாடகம் ஆடுறவங்க மட்டும் இல்ல சார், நாடகம் பார்க்கக்கூடிய அனைவருக்கும் பக்தியா இருக்கக்கூடிய ஒரு நாடகம்.
ஏய் பேட்டச்சி, ஒரு இடத்துல உட்காரு. நாங்க போய் இப்படி கட்டி தூக்கிட்டு போயிடுவோம் எங்க வீட்டுக்கு.
நான் உள்ள போனா வெளியே வருவாரு.
உடனே வர சொல்லு. ரொம்ப சந்தோஷம்.
நான் உள்ள போய் விடுறேன்.
சரி.